அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்று வளர்பிறை panchami. இந்த நாளன்று பணம் சேர்வதற்காக இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. இதற்கு 5 முக்கியமான பொருட்கள் தேவை. என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் வராகினி அப்படி பதிவில் நம்ம பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு சொந்த வீடு அமையும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு இடம் அமையும், உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும், பணம் பிரச்சனை எல்லாமே நமக்கு தீரும். நமக்கு பணம் பெருகுவதற்காக இந்த 5 பொருட்கள் வைத்து வழிபாடு செய்துட்டு இதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். என்னென்ன பொருட்கள் நம்ம சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ varahi ammanுக்கு நீங்கள் எந்த தீபம் ஏற்றணும் விருப்பப்படுறீங்களோ அந்த தீபம் ஏற்றிக்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமைனாலே வெற்றிலை தீபம் ஏற்றலாம், துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம், சாதாரணமாக அகல் விளக்கு தீபம் நம்ம ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் நைவேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. செய்துட்டு ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற துணியில் 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுருங்க. அதாவது சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வைத்துட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதில் வந்து ஜவ்வாது பொடியை நல்லா தடவி விட்டுக்கோங்க. அல்லது பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா வாசமாக இருப்பதற்காக. வைக்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னா மஞ்சள் நீங்கள் வைக்கணும். வெள்ளை மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள் நீங்கள் வைக்க வேண்டும். வைத்துட்டு பச்சை கற்பூர துண்டு ஒரு 4-5 துண்டு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து மாதுளம் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட செடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செடி மாதுளப்பழ செடியிலோட ஒரு குச்சியை வந்து உடச்சிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் மாதுளம்பழ செடி இருக்குன்னா ஒரு பாகத்தை கொஞ்சமாக உடச்சிட்டு அந்த குச்சியை மட்டும் அந்த இலையோடு சேர்த்து கொஞ்சமாக மட்டும் கட் பண்ணி அதில் வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி குச்சி வேண்டும். அதாவது துளசி செடி உங்கள் வீட்டில் இருக்குன்னா அதை கொஞ்சமாக ஒடிச்சு அதில் வச்சுக்கோங்க. இந்த 2 பொருள் மிக மிக முக்கியம், மாதுளம்பழோட குச்சியும் மற்றும் துளசியோட குச்சியும். இப்போ துளசி செடி கூட கொஞ்சம் எல்லார் வீட்லேயும் வந்து பொதுவாக இருக்கும். இந்த மாதுளம்பழ செடி வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். இருக்கிறவங்ககிட்ட கூட கொஞ்சமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதற்கு பதிலாக ஜாதிக்காய் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்துக்கோங்க. மஞ்சள், பச்சை கற்பூரம் துண்டு, மாதுளம்பழம் குச்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி இலையோட குச்சி கொஞ்சம் வச்சுட்டு ஒரே ஒரு வசம்பு வைக்கணும். வசம்பு வைத்து varahi amman பாதத்துக்கிட்ட வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்துட்டு இதை முடிச்சு போல் கட்டி பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். வீண் வரி செலவுகள் வந்து தடுக்கப்படும். உங்கள் வீட்டில் எங்கே பணம் வைப்பீங்களோ அதற்கு பக்கத்தில் இல்லை அதற்கு மேலே கூட இதை வச்சுருங்க. இப்போ ஒரு பர்ஸில் பணம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்ஸுக்கு மேலே இந்த மூட்டையை வச்சுருங்க. இல்லை பாக்ஸ்குள்ளே வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது பணம் வைக்கிறதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சுருப்பீங்களா, அதற்கு மேலே கூட வச்சுருங்க, அல்லது பக்கத்தில் கூட வச்சுருங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், செல்வாக்கு அதிக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் எப்போது எடுக்கலாம் அப்படின்னா இதை எடுக்கவே வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் வரையாவது அப்படியே இருக்கட்டும். நல்லா பவராக இருக்கும். உங்களுக்கு வந்து செல்வாக்கு வந்து நல்லா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணம் ரொட்டேஷன் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
கையில் வந்து பணம் புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, எப்போது நீங்கள் வராகி அன்னை வழிபாடு செய்கிறீங்களோ அப்போது நீங்கள் இதை செய்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் வராகி அன்னைக்கு பூஜை செய்துட்டு அதற்கப்புறம் அந்த பரிகாரத்தை வந்து எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. கொஞ்ச நேரம் varahi amman பாதத்தில் வச்சுருங்க. அதாவது நீங்கள் தீபம்லாம் ஏற்றி வைத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த பரிகாரம் ரெடி பண்ணி நீங்கள் varahi amman பாதத்தில் வச்சுட்டு பூஜையெல்லாம் செய்து முடித்த பிறகு இரவு தூங்க போவீங்க பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் கூட அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் புதன்கிழமை காலையில் அந்த இரவு முழுவதும் varahi amman பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். அடுத்து நீங்கள் புதன்கிழமை கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். ரொம்ப நல்லது. உங்களுக்கு பணம் வேண்டும் அப்படின்னா, செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும்னா இந்த வழிபாடு செய்து பாருங்கள். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும். பணம் வந்து கையில் வந்து தங்கும். பண பிரச்சனை இருப்பவர்கள் எல்லோருமே இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். முற்றிலும் பல நன்மைகளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். நல்ல பணம் ரொட்டேஷனுக்காக உங்களுக்கு இந்த பரிகாரம் சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். செய்து பாருங்கள். இந்த நாள் என்று செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வராகியனுக்கு ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கின்றது panchami, வளர்பிறை panchami. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளமானவர் இருக்கிறீங்க. அப்படி சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக வராகியன் அருளால் எல்லாருக்குமே சொந்த வீடு அமைகிற யோகம் நிச்சயமாக அன்னை தருவாங்க. நம்பிக்கையுடன் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களால் வெற்றிலை தீபம் ஏற்ற முடியுது அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லை நார்மலாக அகல் விளக்கில் வந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் 5 விளக்கு ஏற்றி வைத்து varahi amman மனமுருகிய பிரார்த்தனை செய்யும் போதே உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மாலை 6 மணிலிருந்து ஒரு இரவு 8:30க்குள்ளே இந்த வழிபாடு செய்து முடிச்சிடுங்க. நமக்கு அதுவரை தான் panchami திதி இருக்கின்றது. அதற்கப்புறம் panchami திதி வந்து நிறைவாயிடும். நம்ம அதனால் இந்த இரவு 8:30க்குள்ளே இந்த வழிபாடு, இந்த பரிகாரம், நம்ம என்ன வராகி அன்னைக்கு சிறப்பாக பூஜை பண்ண போகிறோமோ அது எல்லாமே நீங்கள் சிறப்பாக நீங்கள் செய்து கொள்ளலாம். பக்கத்தில் ஆலயம் இருக்கின்றது, வராகி அன்னை ஆலயம் இருக்கின்றதுன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை இருப்பதனால போயிட்டு வர்றது இன்னமும் விசேஷமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு கோவிலுக்கும் போயிட்டு வாங்க, வீட்டிலையும் வழிபாடு செய்து பாருங்கள். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். காத்துட்ருங்க, பொறுமையாக இருங்க, நம்பிக்கையுடன் இருங்க. அன்னை உங்களை கைவிடவே மாட்டாங்க. உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து செல்வ செழிப்புடன் நீங்கள் வாழ்வீங்க. நிச்சயமாக வந்து அன்னை உங்களை வாழ வைப்பாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.